வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில எப்பெல்லாம் மனசுல அமைதி இல்லாம போகுதோ, அமைதியின்மை ஏற்படுகிறதோ, மனசுல வந்து எப்போ வந்து மகிழ்ச்சி வேணும்னு நினைக்கிறீங்களோ, அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களை நீங்களே மனசை அமைதிப்படுத்தி அமர்ந்துக்கணும். இப்படி கைகள் வச்சுக்கோங்க. இடது கை கீழே, வலது கை மேலே இப்படி வச்சுட்டு அமர்ந்து கண்கள் மூடி இந்த ரெண்டு விரலும் இப்படி தொடுற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலும் இப்படி தொடுற மாதிரி வச்சு இப்படி அமர்ந்து கண் மூடி மூச்சு வந்து ஆழமா உள்ள இழுக்கணும். Hold it, exhale. So inhale பண்ணணும். 1 2 3 4, hold it for 1 2 3 4, exhale for 1 2 3 4. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக ஒரு 11 தடவையாவது நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி கண் மூடி உட்காந்து ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஆனந்தமாக இருப்பதாக பாசிட்டிவ் அஃபர்மேஷன் ஒரு 10 தடவையாவது சொல்லணும். அகெயின் வந்து ஒரு 10 to 11 முறை நீங்கள் என்ன பண்ணுங்க, பகவானுடைய அருளால் நான் மிகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் இதை சொன்னேன், நீங்கள் என்ன வேர்ட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், சரிங்களா? அதனால வந்துட்டு நீங்கள் இதை சொல்ல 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 சொல்லாதான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். எப்பெல்லாம் மனசுல அமைதி இல்லாமல் போகுதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் ரியலைஸ் பண்ணணும், பகவான் நம்ம கூடவே இருக்காரு, எப்பொழுதும் நம்மளை காப்பாத்துவாருங்கக்கூடிய எண்ணம் நீங்கள் அதிகம் வளர்த்து கொண்டால் மட்டும்தான் அடுத்த டெவலப்மெண்ட்டே இருக்கே தவிர இல்லைன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. ஸோ கீப் ஆன் சாண்டிங், எல்லா நேரம் சாண்ட் பண்ணிகிட்டே இருங்க. மனசு தளர்றது அப்படிங்கிறது வந்து தவறு கிடையாது. பட் உத்தரே ஆத்மானம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்றாரு. எப்பெல்லாம் தளருதோ மனசு அப்பெல்லாம் உங்களை உயர்த்திக்கோங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் உணவுல கட்டுப்பாடு பார்த்துக்கோங்க. It's very very important. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுல வந்து நாத்தியஸ்தனஸ்து யோகோஸ்தி கிருஷ்ணா சொல்றாரு. ரொம்ப அதிகம் சாப்பிடாத, ரொம்ப குறைவாகவும் சாப்பிடாத. அதே மாதிரி தூங்குறதும் அதிகம் தூங்காத, குறைவாகவும் தூங்காத. கிருஷ்ணா கீதையில தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அதனால தூக்கமும் சரி உணவும் சரி எல்லாமே வந்து கரெக்டாக சாப்பிடணும். யுக்த விகார சேஷ்டஸ்ய கிருஷ்ணா அழகா சொல்றாரு. எல்லாத்துலேயும் ஒரு சமநிலை வச்சுக்கோங்க. சாப்பாட்டுலையா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் வந்து ஓய்வு எடுக்கிறதா இருக்கட்டும், ரொம்பவும் ஓய்வு எடுக்கக்கூடாது, ஓய்வு இல்லாமையும் இருக்கக்கூடாது. தொழில் பார்க்குறீங்க இல்லையா, அதுலேயும் ரொம்ப கொண்டு போயிடக்கூடாது, எல்லாத்துலேயும் மிதமாக இருக்கணும்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. ஸோ இதையெல்லாம் வச்சுக்கோங்க. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் வர்றது அப்படிங்கிறதுக்கு வந்து வாய்ப்பு குறைவு. அப்படி ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நான் சொன்ன மாதிரி கை, இடது கை கீழே வலது கை மேலே, இந்த ரெண்டு கையும் டச் பண்ணிட்டு கட்டை விரலை டச் பண்ணிட்டு நல்லா கண் மூடி மூச்சு உள்ளே இழுத்து வெளியில விடணும். மூச்சு உள்ளே இழுக்கும் போது நல்ல சக்தி உங்களுக்குள் செல்வதாக நீங்கள் பாவனை செய்ய வேண்டும். மூச்சு வெளியில வரும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளியில போற மாதிரி நீங்க வந்து உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கணும். அப்ப மூச்சு இன்ஹேலுக்கு 4, ஹோல்டுக்கு 4, எக்ஸேலுக்கு 4. சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கிருஷ்ணர் வந்து அகம் துவாம் சர்வ பாபேஷு பாபேஷு மோக்ஷ இஷ்யாமி மாசுச்சகான்னு சொல்றாரு. எல்லா பாவத்தையும் எடுத்துருவேங்கிறாரு. மனசை மட்டும் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா கிருஷ்ணர் வந்து உங்களை எப்பவுமே ஹாப்பியா வச்சுக்குவார். எல்லாம் வல்ல பகவான் கிருஷ்ணரின் திருவடிகள் சரணம். நன்றி. ராதே கிருஷ்ணன்.